அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு spoon.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
சிம்ம ராசிக்காரங்க, இந்த சிம்ம ராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு கோவம் ஜாஸ்தியா இருக்கும். கோவருக்கு அடுத்து தான் குணம் இருக்குன்ற மாதிரி இவங்களாம் ரொம்ப நல்ல கேரக்டர் இருக்கக்கூடிய ஆள். நான் என்னோட இயல்பு நிலையில தான் இருப்பேன், நான் ஏன் யாருக்காகவும் மாறணும் அப்படிங்கிற நிலையில வந்து லா பேசுறவங்கலாம் யாரு அப்படின்னா சிம்மராசிக்காரங்க.
காதல் வாழ்க்கை, கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரை எப்படி இருக்கும்?
சிம்பு சார் வந்து ஒரு படத்துல ஆஹ் வல்லவன் படத்துல கூட பாத்தீங்கன்னா ரீமாசென் மேம் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க.
வல்லவன்
எங்க இருக்க நீ என்ன மட்டும் தான் கவனிக்கணும், வேற எதுவும் யோசிக்கவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போகக்கூடிய காதல்லாம் எங்க இருக்குன்னா சிம்மத்துல இருக்கும்.
சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தவிர்த்துக்க வேண்டிய குவாலிட்டி, இந்த ஒரு விஷயத்த மட்டும் தவிர்த்துக்கோங்க, உங்க வாழ்க்கை அமோகமா இருக்கும் அப்படின்னா அது என்ன விஷயம்?
அதிகாரத்துவம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஆளுமை அதிகாரத்துவம் அவங்களுக்கு ப்ளஸ் தான். அது வந்து எந்த இடத்துல இடம் பொருள் ஏவல்னு ஒரு விஷயம் இருக்கு.
kanni ராசிக்காரங்க அவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் மேம்?
பொதுவாகவே இவங்களோட கேரக்டர் எடுத்துட்டோம் அப்படின்னா ஓவர் திங்கிங்கு, ரொம்ப நாலேஜபிள். ஆனா
kanni ராசிக்காரங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஒண்ணு பொருளாதாரம் ரொம்ப நல்லா இருக்கும், லவ் லைஃப் தோத்து போகும். லவ் லைஃப் நல்லா இருக்கும், பொருளாதாரம் தோத்து போகும். இது இவங்ககிட்ட ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். என்னதான் நீங்க திறமையான ஆளா இருங்க, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இவங்களோட லைஃப் எப்ப ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா
thulam ராசிக்காரங்க, thulam ராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் மேம்?
எல்லாத்தையும் எடை போடுவாங்க. எடை போடாம அவங்களோட லைஃப் இல்லைன்றது மாதிரி வச்சுக்கலாம். என்னன்னா அந்த எடை போடுறதுன்றது அந்த தராசினுடைய தன்மையே இங்க இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
thulam ராசிக்காரங்களுடைய காதல் கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி அமையும்?
உண்மையிலேயே துலாத்துல வந்து யாரு பார்ட்னரா கிடைச்சாலுமே கொடுத்து வச்சவங்கன்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு அவங்கள மாதிரி லவ் கொடுக்கவும் முடியாது.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் மேம்?
நியாயமா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்க. ஆனா எங்களை கண்டாலே பல பேருக்கு பிடிக்காது. என்னன்னா அந்த உண்மையா இருக்கிறதுனால என்ன ஆகும்னா,
இந்த விருச்சிக ராசிக்காரங்களுடைய காதல் கல்யாண வாழ்க்கைலாம் எப்படி இருக்கும் மேம்?
அதுவும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்குமே என்னன்னா, விருப்ப திருமணமா எடுத்துட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஓகே. இல்லை அப்படின்னா வீட்டுல பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்றப்போ அது ரொம்ப பிரச்சனைக்குரியதா இருக்கு. இவங்களோட மைனஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்க எதை
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக kadhal jothidar eshwari மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
சிம்ம ராசிக்காரங்க, இந்த சிம்ம ராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் மேம்?
சிம்மம் எடுத்துட்டாலே வந்துட்டு சிங்கம் மாதிரி தான், ஆளை பார்த்தாலே கர்ஜனை அப்படின்ற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து சிம்மம் காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது சிம்ம ராசி. இங்க வந்து சூரியன் தான் அதிபதியா இருக்காரு. இப்போ இதுல பிறக்கக்கூடிய பிள்ளைங்கள் எப்படி இருப்பாங்க, ஆண் பெண் ரெண்டு பேருமே அப்படின்னா ஒரு தனித்துவமான கேரக்டர்னு எல்லாத்துக்கும் இருக்குல்ல. இப்போ சில பேர்லாம் வந்து அந்த கோபம் முன்கோபம் ஜாஸ்தியா இருக்கும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்கன்னு நம்ம சொல்றோம். கிட்டத்தட்ட மேச ராசி மாதிரியே தான் கிட்டத்தட்ட சிம்மம், அதே மாதிரி viruchigam, இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கேட்டகரி, இவங்க தனியாக ஒரு குரூப்ல வச்சிடலாம். ஸோ இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு கோபம் ஜாஸ்தியா இருக்கும், கோபத்துக்கு அடுத்து தான் குணம் இருக்குன்ற மாதிரி இவங்கெல்லாம் ரொம்ப நல்ல கேரக்டர் இருக்கக்கூடிய ஆள். நான் வந்து ஒரு இடத்துல இருக்கேன்ப்பா, பட் அந்த இடத்துக்காக நான் என்னை மாத்திக்க முடியாது, நான் என்னோட இயல்பு நிலையில தான் இருப்பேன், நான் ஏன் யாருக்காகவும் மாறணும் அப்படிங்கிற நிலையில வந்து லா பேசுறவங்கலாம் யாரு அப்படின்னா நம்ம சிம்மராசிக்காரங்களாம்.
சிம்ம ராசிக்காரங்க.
ஸோ சிம்மம் அப்படிங்கும்போது இவங்களுக்கு ஒரு தனித்துவத்தை கேட்பாங்க, ஒரு கௌரவம். எனக்கு முக்கியத்துவமே என்னோட வாழ்க்கையில, இவனுக்குலாம் சோற ஊட்டி வளர்த்தாங்களா என்னன்னு தெரியல, வெறும் கௌரவம். சில பேர்லாம் திட்டதெல்லாம் பார்த்துருப்போம்ல, ஒரு த எனக்கு வந்து மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன், அந்த கௌரவத்தை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வாங்குறவங்க. எனக்கு இல்லைன்னா அந்த இடத்துக்கு யாரா இருந்தாலும் சரி, சொந்தக்காரனா இருந்தாலும் கூட சரி, நான் கூப்பிட்டாங்க இன்வைட் பண்றாங்களா, எல்லாம் கரெக்டாக வந்து என்னை கூப்பிட்டு பத்திரிக்கை வைக்கணும்னா கூட முறைப்படி வந்து கூப்பிட்டாங்களா அப்பதான் அந்த இடத்துக்கு போவேன். ஸோ இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடியவங்க என்னன்னா நம்ம சிம்மராசியில பிறந்தவங்கன்னு இருப்பாங்க. இதோட இவங்களுடைய தனித்துவம் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு விஷயத்த வேணுன்றதை முடிவு பண்றதும் இவங்க தான், வேணாம்னு முடிவு பண்றதும் இவங்க தான். யாருமே இவங்களை வந்து புரிஞ்சுக்கோ செஞ்சுக்கோன்னு இவங்களை மாத்திர முடியாது. சில நேரங்கள்ல அட்டாமெண்ட்டா இருப்பாங்க. அது ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும்ல நம்ம கூட இருக்கவங்களுக்கு. இத்தனை பேர் சொல்றோம், நீ ஒரு வார்த்தை கேட்கலாம்ல, ஏன் உன்னை புரிஞ்சுக்க மாட்டேன்னு நம்ம சில பேர் கேட்போம்ல. யார் என்ன சொன்னாலும் அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான், அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ சூரியன் வந்து எப்பயுமே பிரகாசமான ஆள் சூரியன். அவர்கிட்ட வேற எந்த கிரகம் இருந்தாலும் பக்கத்துல தெரியுமா? எதுவுமே தெரியாது. எல்லா கிரகத்தினுடைய தன்மையை அது வந்து உள்வாங்கிடும் இல்லையா, அது இருக்கிற இடமே தெரியாம ஆக்கிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தான். ஸோ எங்க இருந்தாலும் நான் ஒரு பத்து பேர் கூட நிக்கிறேன்னா எனக்கான கௌரவத்துக்கான கௌரவம் கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும், நான் தனித்துவமா தெரியணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. உங்களுடைய வார்த்தைக்கு அவ்வளவு மதிப்பு கொடுக்கணுன்றது ரொம்ப முக்கியத்துவமா பார்ப்பாங்க. இது ஒரு விஷயம்னு எடுத்துக்கலாம். இதுலயே வந்து ஒரு பெண் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், பொம்பளை பிள்ளை தானே, நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தா நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்ககிட்ட ரூல்ஸ் போட முடியாது. ஆஹ் நான் எனக்கு நான் எங்க வீட்டுல இப்படிதான் இருந்தேன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த பொறுப்புகள் எடுத்துப்பாங்க. சப்போஸ் ரொம்ப சைலண்டான பொண்ணாவே வரும், வந்தோடனே பார்த்தீங்கன்னா என்ன என்னத்த என்ன பண்ணும், யாருக்கு எங்க போகணும், நீங்க எங்க நீங்க போயிட்டு வாங்க நான் பாத்துக்கிறேன், நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க, அந்த அளவுக்கு பொறுப்பெடுத்துக்கூடிய தன்மை இவங்ககிட்ட சூப்பராக இருக்கும். ஒரு ஆளுமை பண்பு. சில வீடுகளில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், என் பையன் கூட இப்படி இல்லைங்க, என் மருமக வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ஹாப்பி, ஏன்னா என்னோட பொறுப்பு அத்தனையும் என் மருமக பார்த்துக்கிறேன், என் பையன் தத்தி, சில பேர் சொல்லுவாங்கல்ல. ஸோ ஒரு சிம்மத்துல ஒரு பெண் இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்தையும் சரி, வீட்டையும் நாட்டையும் ஆளக்கூடிய தன்மை அவளுக்கு தனித்துவம் உண்டு. யாரா இருந்தாலும் சரி, நீ எங்க உன்னை எங்க வைக்கணுன்றது எனக்கு தெரியும் அப்படின்ற அளவுக்கு அழகா வளர்த்தி கொண்டு போய். இதுல என்னன்னா மிலிட்ரி ஆஃபீஸர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் கிட்டத்தட்ட இந்த வீட்டில் தான் நடக்கும். மிலிட்ரி ஆஃபீஸர் வீடு மாதிரி ஆன் டைம்னா ஆன் டைம்க்கு வரணும். இந்த டைம்க்கு சாப்பாடுக்கு நீ வந்தால் தான் இந்த இடத்துல சாப்பாடு, இல்லையா இது நீ அவ்வளோதான், நீ அடுத்து உனக்கு இந்த டைம்க்கு நாங்கள் கதவை பூட்டிடுவோம். யார் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, இதில் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கரெக்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பக்காவாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு அரசு சம்மந்தப்பட்டவரில் நிறைய ஒர்க் பண்ணுவாங்க, அரசு துறை அதிகாரியாக இருப்பாங்க. அது மாதிரி யூனிஃபார்ம் ரிலேட்டடு, மெடிக்கல் ரிலேட்டட் நிறைய பேர் இதில் இருக்கிறதுக்கான கொடுப்பனைகள்லாம் இருக்கும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அந்த என்னோட கௌரவம், ஒரு இடத்துல போய் பேசுகிறோம், ஒன்றும் இல்லை, ஒரு லவ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, சிம்மத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ லவ் பண்ணுறாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னா போய் பேசணும்ல, எனக்கான விஷயத்த நான் தானே கேட்கணும். அப்படியே ஜிம் போகிறது, இப்படி போகிறது, கெத்து காட்டுறது, அப்படியே ஏதாவது பிரச்சனைனா போய் அடித்து கேள்வி கேட்கறது, இதை பார்த்து அந்த பிள்ளை மயங்கி வந்து இந்த பையன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணணும். இந்த பையன் போய் ப்ரப்போஸ் பண்ண மாட்டான். அதே மாதிரி தான் ஒரு பெண்ணு இப்ப என்ன இருக்கான்னா நான் போய் சொல்ல மாட்டேன், அவனை சொல்ல வைக்கிறேனா இல்லையா பாருன்னு சவால் கட்டிலாம் பண்ணக்கூடிய ஆட்களும் யாரும் இருப்பாங்கன்னா சிம்மத்துல இருக்கக்கூடிய பிள்ளைங்களா இருப்பாங்க. இவங்களோட லவ் லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சொல்லுங்க மேம், அவங்களோட காதல் வாழ்க்கை, கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரை எப்படி இருக்கும்?
நிச்சயமா இந்த அடாவடி காதல்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம சிம்பு சார் வந்து ஒரு படத்துல ஆஹ் வல்லவன் படத்துல கூட பாத்தீங்கன்னா ரீமாசென் மேம் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க.
வல்லவன்
எங்க இருக்க நீ என்ன மட்டும் தான் கவனிக்கணும், ஸோ வேற எதுவும் யோசிக்கவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போகக்கூடிய காதல்லாம் எங்க இருக்குன்னா சிம்மத்துல இருக்கும். அதிகாரத்துவமான காதல். ஆக்சுவலாக அவங்க ரியலாக ரொம்ப லவ் பண்ணுவாங்க, வெளிப்படுத்த தெரியாது. இப்போ இது கூட எக்ஸாம்பிள் இன்னொரு க- படம் கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த எங்கேயும் எப்போதும் ஒரு படம் வந்துச்சு இல்லையா? ஸோ அதில் ஜெய் சார் வந்துட்டு தூரமா இருந்து அந்த பொண்ணை பார்த்துட்டே இருப்பாரு. அது ரொம்ப பாவமா இருப்பார் அந்த கே கேரக்டர்ல. அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சலிமா வந்துட்டு எனக்கு என்ன இல்லை எங்கள் அம்மாவுக்கு நீ எங்கள் அம்மாவுக்கு பார்த்து ஹை கை காட்டுறியா சொல்லிட்டு வந்துட்டு I love you, இதுக்கு மேலே என்ன சொல்லணும், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ரூடாக பிஹேவ் பண்ணுற மாதிரி இருக்கும்ல. ஸோ இந்த மாதிரியான ரூடாக பிஹேவ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எதுவாக இருக்கும் அப்படின்னா அந்த சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். அதாவது ஒரு தன்மையாக பேசணும், ஆசை வார்த்தைகள் அப்படின்றதெல்லாம் தெரியாது. உடனே I love you அவ்வளோதான், இது என்ன முடிஞ்சா கிளம்பு கிளம்பு அப்படின்ற மாதிரி ரொம்ப ரூடாக பேசக்கூடிய ஒரு தன்மைகள்லாம் யார்கிட்ட இருக்கும்னா இது ஆணுக்கும் இருக்கும் பெண்ணுக்கும் இருக்கும். இதெல்லாம் இயல்பாக இருக்கக்கூடிய தன்மைகள். இவங்களோட லவ் லவ் விஷயம் பார்த்தா என்னன்னா இவங்க லவர் மாதிரியே தெரியல, அடிச்சுக்கிறாங்க மல்லு கட்டி. கிட்டத்தட்ட இன்னொரு தலைவன் தலைவி படத்தை கூட எடுத்துக்கலாம். எப்போ அடிப்பாங்க, எப்போ மல்லு கட்டுவாங்க, எப்போ ஒண்ணு சேருவாங்கன்னு தெரியவே தெரியாது. கிட்டத்தட்ட சிம்மராசியை பிறந்தவங்களுக்கு அப்படிதான் அடிச்சுக்குவாங்க. ரெண்டு பேருமே சிம்மராசி வந்து எப்படி இருக்கும்னு பாருங்களேன்.
மேம், இப்ப வந்து சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தவிர்த்துக்க வேண்டிய குவாலிட்டி, இந்த ஒரு விஷயத்த மட்டும் தவிர்த்துக்கோங்க, உங்க வாழ்க்கை அமோகமா இருக்கும் அப்படின்னா அது என்ன விஷயம்?
நிச்சயமா அதாவது அதிகாரத்துவம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஆளுமை அதிகாரத்துவம் அவங்களுக்கு ப்ளஸ் தான். அது வந்து எந்த இடத்துல இடம் பொருள் ஏவல்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அங்கே காட்டினாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து என்னன்னா அவங்களோட லைஃப்பை வந்து பாதிக்கிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணமா இருக்கும். அது நிறைய உறவுகள்லாம் இழக்கிறவங்க யாரா இருப்பாங்கன்னா சிம்மராசிக்காரங்களா இருப்பாங்க. அவங்களுடைய கௌரவத்துக்காகவே நிறைய உல உறவுகளை கூட முக்கியமான உறவாக இருந்தால் கூட பரவாயில்ல, எனக்கு தேவையில்லைன்னு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இவங்களுக்கு அமையக்கூடிய கொடுப்பனைகள் இருக்கும். ஸோ அதை ப கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பா மேம்.
இதில் பார்த்தீங்கன்னா இவங்களோட வீடு எடுத்துட்டோம் அப்படின்னா கூட எங்களுக்கு எல்லாமே கவர்மெண்ட் ரிலேட்டடில் இருக்கக்கூடியது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, ஒரு போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்துக்கு போகிற வழியிலன்னு எடுத்தோம்னாலே ஏதாவது கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை இவங்களுடைய வீட்டுக்கு ஒரு அடையாளமாக கூட நம்ம சொல்லலாம். ஸோ இவங்களுடைய நிலைகளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த அப்பா பையன்னு ஒரு காம்போ இருக்குல்ல, இவங்க எல்லாம் வந்து ஒரு பக்கம் எங்க ஒரு ஒரு கேட்டகரி ரெண்டு கேட்டகரி அவங்க பிரிக்கலாம். ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து எனக்கு எங்கள் அப்பா தான் உலகம், எங்கள் அப்பா இல்லைன்னா நான் இல்லை. இன்னொரு கேட்டகரி என் லைஃப்ல முக்கியத்துவமான ஆள், என்னோட முதல் எதிரியார் தெரியுமா எங்கள் அப்பா தான் அப்படின்னு ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக இருக்கக்கூடிய ஆட்களும் உண்டு. சில பிள்ளைங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து கூட இவ வந்து எங்க எப்போ பாரு அவங்க அப்பா வீட்டு பெருமையை பேசாம இருக்கிறதே கிடையாது. இதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா சிம்மராசில பிறந்தவங்களுக்கு ரொம்ப அப்பா பாண்டிங் இருக்கக்கூடிய பிள்ளைங்களா இருக்கும்.
சிம்ம ராசிக்காரங்களுடைய அந்த குணாதிசயங்களை பத்தி சொன்னீங்க. அடுத்ததா kanni ராசிக்காரங்க அவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் மேம்?
kanni rasi எடுத்துட்டோம், காலச்சக்கரத்தின் ஆறாம் இடம் சொல்லக்கூடியதான் kanni rasi. இங்க வந்து பாத்தீங்கன்னா புதன் தான் உச்சமடையக்கூடிய இடம், பிளஸ் சுக்கிரன் நீச்சமடைகிறார். ஸோ இவங்களுடைய கேரக்டர் எடுத்துட்டோம்னா ரொம்ப தனித்துவமான ஆட்கள், ரொம்ப கிரியேட்டர்னு சொல்லலாம். கிரியேட்டிவிட்டி ஒன்று ரெண்டான்னு கேட்கலாம், ஏகப்பட்ட கிரியேட்டிவிட்டியா இருக்கக்கூடிய ஆட்கள். அன்பு, அன்புன்ற ஒரு விஷயத்துல ஒரு கரெக்டாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ரொம்ப அன்பா இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள், நம்பி ஏமாறக்கூடிய ஆட்களும் இவங்க தான். நிறைய பேரை வந்து அன்புனால போய் நம்பிட்டேன், ஐயோ என் ஃப்ரெண்டு அது முடியவே முடியாதுன்ற அளவுக்கு ரொம்ப பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபீல் பண்ணக்கூடிய ஆட்களும் இவங்க தான். இந்த மாதிரியான ஒரு தன்மை இருக்கும். பொதுவாக கன்னியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெட்டை தன்மை இவங்களுக்கு இருக்கு. ஏன்னா புதன் ரெண்டு ஆதிபத்தியம். நிறைய பேர் வந்து தன்னுடைய தனக்கு மனசுக்குள்ளேயே பேசுவாங்கல்ல, Vivek sir sir mind voice நினைச்சு வெளியில பேசிட்டீங்க, கிட்டத்தட்ட அதுதான்.
சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
இவங்க நிறைய பேர் என்னன்னா மனசுக்குள்ளேயே சில விஷயங்களை போட்டு பேசுறேன்ற பேர்ல எங்கேயோ போய் ஏதோ ஒரு வாழ்க்கையை நிறைய பிரச்சனைக்கு சந்திக்கிறதுனா யார் அப்படின்னா கன்னிராசிக்காரங்க. நிறைய பேருக்கு வந்து ஒரு லவ் பிரேக்கப், லவ் மேரேஜ் பண்றது, குடும்பத்துக்கு, அதாவது ரெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து துலா வீடா வரும். ஸோ சூரியன் நீச்சம் அடையக்கூடிய நிறைய பேருக்கு அவமான அசிங்கம்ன்றதை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கும். எந்த பொருள் மீது வந்து பற்று பாசம் வைக்கிறோமோ அதவே நம்ம வெறுக்கக்கூடிய சூழ்நிலைன்னு ஒன்று அமையும்ல. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அப்பா பாண்டிங் இருக்கக்கூடிய பிள்ளைங்களா இருப்பாங்க. அவங்க தான் தூக்கி போட்டு போறதுக்கான தயாராகக்கூடிய தன்மைகளும் இருக்கும். எந்த அளவுக்கு அவங்க அப்பா மேல பாசம் ஆசை பாசம் வைக்கிறோமோ அது வந்து உடையக்கூடிய தன்மைகள்ன்றதும் உண்டு. பொதுவாகவே எங்களோட கேரக்டர் எடுத்துட்டோம் அப்படின்னா ஓவர் திங்கிங்கு, ரொம்ப நாலேஜபிள், ஆனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு சனி உச்சம் அடைகிறாரு. ஸோ நான் நினச்சிட்டேன் அப்படின்னா சம்டைம் மூடு வரணுங்க வேலை செய்யறதுக்கு அப்படின்ற மாதிரி நாட்கள் பிடிச்சி புஷ் பண்ணணுன்றதும் இவங்க தான். நேரங்காலம் பார்க்காம உதை உழைக்கிறவங்களும் இவங்க தான். ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் இவங்ககிட்ட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எப்பயுமே பிள்ளைகளை பற்றின கவலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கும்.
மேம், இப்ப இந்த kanni rasiன்னு எடுத்துக்கும் போது kanni rasiக்காரங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
பொதுவாகவே இவங்களுடைய யூனிக்னஸ்னு ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு யூனிக்கான கேரக்டர் இருக்கும்ல. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, அந்த சுக்கிரன் நீச்சம் அடைறதுனால பணம்ல ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. லவ் இருந்தால் போதும், அன்பு இருந்தால் போதும். கரெக்டாக என்ன பண்ணுவாங்க, அந்த அன்புக்காகவே தன்னை உருகி உருகி லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போகிறவங்களும் இவங்க தான். கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு ஐயோ அப்பா ஏன்டா அந்த அன்பு மட்டுமே பெருசு நான் நம்பி வந்தேன்னு தெரியல, இந்த அளவுக்கு நான் பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறேன். ஒன்று பொருளாதாரம் ரொம்ப நல்லா இருக்கும், லவ் லைஃப் தோற்று போகும். லவ் லைஃப் நல்லா இருக்கும், பொருளாதாரம் தோற்று போகும். இது இவங்ககிட்ட ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். என்னதான் நீங்க திறமையான ஆளா இருங்க, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இவங்களோட லைஃப் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா தன்னுடைய மேரேஜ்க்கு அப்புறம் தான். கன்னியில ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா ஆஃப்டர் மேரேஜ் அவங்களோட வாழ்க்கை, வீட்டுல மனைவி வராங்களா உங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி வந்துருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா சுக்கிரன் நீச்சம்ல, எந்த அளவுக்கு அந்த சுக்கிரனை பாத்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு எங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். சுக்கிரன் நீச்சம் அடைறதுனால அவங்களோட விஷயமே அதுதானே. ஸோ இவங்க திறமை ஒண்ணுக்கு ரெண்டு மூணு தொழில் பண்ணுவாங்க, படிப்பு படிச்சிருப்பாங்க, ஏகப்பட்ட நாலேஜ் இருக்கும். தன்னோட படிப்புக்கும் தான் பார்க்குற வேலைக்கு கூட சம்மந்தம் இருக்காது. சில பேர் அது இல்லாம பேஷனாக சில விஷயம் பண்ணுவாங்கல்ல, இதெல்லாம் பண்ணக்கூடிய ஆட்கள் யாருன்னா கன்னியில பிறந்தவங்க இருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த மிதுனத்துக்கும் கன்னிக்கும் நிறைய விஷயங்கள் ஒத்துப்போகும். செடி கொடியிலலாம் உட்காந்து பேசுறது இதெல்லாம் யார் பண்ணுவாங்கன்னா இந்த புதன்ல இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பண்ணுவாங்க. செடி கொடியை வீட்டுல வச்சுட்டு கார்டனை வச்சுக்கிறது, வீட்டுக்கு போற வழியில கார்டன் இருக்கும், இந்த பார்க்கை தாண்டி வந்தீங்கன்னா எங்க வீடு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடையாளம் சொல்லலாம். ஸோ பார்க் ரிலேட்டடான விஷயம். நிறைய பேர் மெடிக்கல் ஃபீல்டில் இருப்பாங்க, எழுத்தாளர்கள், நல்ல பேச்சாளர்கள், திறமையானவர்கள். இவங்கள்ட்டலாம் பேசி ஜெயிக்க, லாயராக படிக்க வேண்டியவங்க என் ஒய்ஃபு, இதெல்லாம் சொல்லுவேன் கேள்விப்பட்டிருப்போம்ல, அவட்டெல்லாம் பேசி ஜெயிக்கவே முடியாது, நம்ம பாட்டுக்கு ஏதோ சொல்றாங்க கேட்டு போயிடலாம். இந்த மாதிரியான ஆட்கள்லாம், இப்படிப்பட்ட ஆட்களுக்கு ஒரு ஒருத்தர் வந்து வேகமா ஒரு துடிப்பா பேசக்கூடிய ஆளுக்கு வந்து ஆப்போசிட்டாக கொஞ்சம் டம்மியா இருக்கக்கூடிய ஹஸ்பண்டை தான் அமைவாங்க. ஹஸ்பண்ட் சப்போஸ் kanni rasiயில ரொம்ப இதுவாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒய்ஃப் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அமையக்கூடிய தன்மைகள் இருக்கும்.
மேம், இப்ப இந்த kanni rasiக்காரங்க அவங்க வாழ்க்கையில தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா அது என்ன விஷயம்?
பொதுவாகவே இவங்களுக்கு என்னன்னா என் நான் சொ நான் போகிற பாதை கரெக்ட், நான் செய்கிற செயல் கரெக்ட், எனக்கு யாரும் அட்வைஸ் பண்ணாதீங்க அப்படின்னு இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய பாதையில், அதான் இவங்க கிட்ட தான் ஆலோசனை கேட்டு எல்லாமே செய்யணும் அப்படி முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அது எல்லாருமே செய்யணும் எதிர் ஓகே பண்ணிடலாம். பட் ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் போகிற பாதை நீங்கள் தப்புன்னு சொன்னால் தவறை வந்து ஏற்றக்கூடிய மனப்போக்கும் இருக்காது. ஸோ இது என்னன்றதை கொஞ்சம் உட்காந்து நிதானிக்கலாம். அவங்களுடைய எப்பவுமே வந்து வீம்பு பிடிச்சாதுன்றது நல்லதுதான், இல்லைன்னு சொல்லு. ஒரு காட்டில் ராஜாவும் நான் தான் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சூப்பரான ஒரு பழமொழி. கல்யாணம் வீடு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா நான் தான் மாப்பிள்ளை, கல்யாண வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும், அதே மாதிரி ஒரு இளவு வீட்டுக்கு போனால் நான் தான் பணமாக இருக்கணும்னுலாம் பேசுவாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன அந்த முக்கியத்துவம், இவங்களுக்கான முக்கியத்துவத்தை அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பாங்க, அது யாராக இருந்தாலுமே. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
மேம் இப்ப வந்து kanni ராசிக்காரங்களுக்குரிய அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டீங்க. அடுத்ததா thulam ராசிக்காரங்க, thulam ராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் மேம்?
thulam rasi எடுத்துட்டோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் உங்களுக்கு ஏழாம் இடம், ஏழாம் இடம்னாலே களத்திரம் சொல்லக்கூடிய விஷயம் தான். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு சுக்கிரன் தான் அதிபதி, சூரியன் வந்து நீச்சமடையக்கூடிய இடம், சனி உச்சம் பெறக்கூடிய இடம். எல்லாத்தையும் எடை போடுவாங்க. எடை போடாமல் அவங்களோட லைஃப் இல்லைன்றது மாதிரி வச்சுக்கலாம். என் என்னன்னா அந்த எடை போடுறதுன்றது அந்த தராசனுடைய தன்மையே இங்கே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எல் ஒருத்தவங்க வந்து இவங்ககிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா இவங்க கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. இவங்க என்ன விஷயத்துக்காக நம்ம கிட்ட பழகுறாங்க, இவங்ககிட்ட ப்ளஸ்ஸா மைனஸா, என்ன நோக்கத்துக்காக வந்திருக்காங்கன்றதை ஃபர்ஸ்ட்டு கண்டுபிடிச்சிருவாங்க. இது ஓகே. இது வந்து அடுத்த ஆளாக இருக்கும்போது நீங்கள் எடை போடுறதுல பிரச்சனை கிடையாது. இதே பார்ட்னராக இருக்காரு, அவர் கெட்டவராகவே இருக்காரு, ஏதோ தப்பு பண்ணாருன்னா சொல்லுவாங்களே, தப்பு பண்ணால் இவங்ககிட்டலாம் தப்பிக்கவே முடியாதுன்னு. இதெல்லாம் யாரு அப்படின்னா துலாத்துல பிறந்தவங்க. இவங்களும் பொய் பேச தெரியாது, பொய் பேசினா மாட்டிப்பாங்க. அதே மாதிரி பொய் பேசுகிற ஆட்களை கண்டாலும் பிடிக்கவும் பிடிக்காது, ஆனால் கண்டுபிடிச்சிருவாங்க. இதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா நம்ம துளராசியில இருக்கும். கிட்டத்தட்ட என்னன்னா இவங்களுடைய ஒரு ப்ளஸ்ன்னு இடத்துல இவங்களுக்குமே சுக்கிரன் அதிபதி, நல்ல வசீகர தோற்றம் இருக்கக்கூடிய ஒரு ஆட்களா இருப்பாங்க. எதிர்பாலின ஈர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப இயல்பா இருக்கும். ஆண் பெண் பாகுபாடு பார்க்காம பழகுவாங்க. எப்பவுமே வந்து இந்த எதிர்பாலின ஈர்ப்பு, இந்த சுக்கிரனாலே இந்த ரிஷபத்துக்கும் அதே பிரச்சனை தான், கிட்டத்தட்ட துலாத்துக்கும் இதே பிரச்சனை தான். எப்பவுமே வசீகர தோற்றம் இருக்கு அப்படின்னா எப்பயுமே ஒரு லட்டு இருக்குப்பா, ஏன் வந்து முக்கிறதுன்றது சாதாரண விஷயம் தான். அதை பொருளா பார்க்கும்போது ஒரு பெண் அழகா இருக்கா அப்படின்னு நாலு பேர் பின்னாடி வர்றது சாதாரண விஷயம். ஒரு ஆண் அழகா இருக்கான்னா நாலு பேர் பின்னாடி வர்றதுன்றது சாதாரண விஷயம். ஸோ இது என்னன்னா மற்றவங்களுடைய பார்வைக்கு தப்பா படும், நீ வந்து சரியில்லை அப்படின்ற ஒரு அவப்பேரை சந்திப்பாங்க. இவங்ககிட்ட இயல்பா ஒருத்தவங்ககிட்ட பேசிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரம் அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கலாம்னு தோணும்ல, அதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா துலாத்துல பிறந்த ஆண் பெண் இருக்கு இருவருக்குமே இருக்கும். என்கிட்ட எனக்கு ஒன்று என்னோட ஃப்ரெண்டுன்னு ஒருத்தர் இருக்கான், ஆனால் ஒரு பொண்ணு சொல்லும், எனக்கு அவன் ஃப்ரெண்ட் அவன்கிட்ட நான் சொல்லிட்டேன்னா போதும், எனக்கு ஏதோ ரிலாக்ஸ்டாக ஆகும், அவன் எனக்கு நான் சொல்யூஷன் கொடுத்துருவான். இப்போ இதே வந்து ஒரு ஆண் இருக்கான்னு வச்சுக்கோங்க, எனக்கு இந்த மாதிரி அவன் துளாராசி பெண்ணாக இருப்பான். ஸோ அவங்ககிட்ட ஒரு கொஞ்ச நேரம் பேசினாலும் ரிலாக்ஸ் ஆகிடுறேன் அப்படின்ற மாதிரி தன்மைகள்லாம் இருக்கும். இது மாதிரி ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்குறது என்ன ஆகும் அப்படின்னா வெளியிலேருந்து பார்க்க அஸ் அ பேரண்டா அல்லது ஒரு பொது ஆளா இது எல்லாரு கூடயும் பழகுது, இது என்ன என்ன கேரக்டர் அப்படின்ற ஒரு தவறான பெயர்களை வந்து நிறைய இடங்கள்ல துளாராசிக்காரவங்க சந்திக்கிறத பார்க்க முடியுது.
இந்த thulam ராசிக்காரங்களுடைய காதல் கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி அமையும் மேம்?
உண்மையிலேயே துலாத்துல வந்து யாரு பார்ட்னராக கிடைச்சாலுமே கொடுத்து வச்சவங்கன்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு அவங்கள மாதிரி லவ் கொடுக்கவும் முடியாது. ரொம்ப விரும்பி தன்னோட பார்ட்னருக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்குனாலும் போயிட்டு உதவி பண்றது. ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஒய்ஃபு தான் உலகம். அவங்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போயிட்டு எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குற ஒரு நிலையில யார் இருப்பா அப்படின்னா துளாராசி பையன் இருப்பான். இதே வந்து பெண் இருக்கான்னு வச்சுக்கோங்க, பார்ட்னர் மட்டும் சரியா அமையணும். அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னா நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும். எல்லாத்துலயும் நேர்மை உண்மையை எதிர்பார்ப்பாங்க. சோம்பேறியா இருக்கிறது கூட அப்புறம், அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா நீ வந்து உண்மையா இருக்கிறியா நேர்மையா இருக்கியான்றதை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாசம் காட்டுறதுலயும் இவங்கள மாதிரி பாசம். ஏன்னா சுக்கிரனாலே வந்து வசீகர தோற்றம்னு நம்ம சொல்றதை தாண்டி ஒரு காதல் காமம் எல்லாத்துலயுமே வந்து ஒரு ஈர்ப்பு நிலையை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த பிடிச்ச ஒரு விஷயத்த வந்து அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. நீ உனக்கு நல்லா இருக்க, ட்ரெஸ் நல்லா பண்ணியிருக்க, சூப்பராக இருக்க, இது பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துலலாம் அப்ரிசியேஷன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி ஒரு பார்ட்னரை வந்து அழகுபடுத்தி பார்ப்பாங்களே. இப்போ துளாராசியில் ஒரு பெண் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவளுடைய சந்தோஷம் என்னவா இருக்கும் அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து அழகு பார்ப்பான். இதே ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா அவன் ஒய்ஃப்க்கு எல்லாம் பார்த்து பார்த்து செய்வான். சில பேர்லாம் சொல்லுவாங்க, பார்த்தா பொறாமையா இருக்கு, அவன் பொண்டாட்டி எப்படி பார்த்துக்கிறான், அடுத்தடுத்த அம்பு அம்புஜத்தை பார்த்தேன், கிட்டத்தட்ட நம்ம அந்த பாட்டு தான் இப்போ ஞாபகத்துக்கு வர ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன்.
அம்புஜத்தை பார்த்தே எல்லாம்.
ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு கனெக்டிவிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா பார்த்துப்பாங்க அவங்களுடைய பேரை.
மேம், இப்ப வந்து இந்த thulam ராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில இந்த ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா நிச்சயம் உங்க வாழ்க்கை ஒரு சூப்பரான வாழ்க்கையா இருக்கும் அப்படின்னா அது என்ன விஷயம்?
துளாராசிக்காரங்க இப்போ நான் எந்த அளவுக்கு லவ் வச்சிருப்பாங்கன்னு சொல்லணும், அந்த அளவுக்கு இவங்களுக்கு வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா தூக்கி அடிச்சுட்டு போறவங்க ரெண்டாவது லைஃப்ல போறவங்களும் இவங்க தான். ஸோ அந்த ஒரு கொஞ்சம் வந்துட்டு அவங்ககிட்ட ஏமாத்துற மாதிரி நடந்தது அப்படின்னா அடுத்த செகண்ட் என்ன டெசிஷன் எடுப்பாங்கன்னே தெரியாது. கலைத்துறையில நிறைய சாதிப்பாங்கன்னு சொல்லியிருக்கோம். கலைத்துறையில நிறைய சாதிப்பாங்க. அதே மாதிரி ஃபினான்ஸ் செக்டர் இதுலலாம் ரொம்ப நல்ல நிலையில இருப்பாங்க. இவங்களுடைய கெரியரே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். வியாபாரம் தரம் சம்மந்தப்பட்ட விஷயம், ஏதோ ஒரு வியாபாரம் அவங்க குடும்பத்திலேயும் அவங்களும் பண்ணக்கூடிய தன்மைகள்லாம் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு அடையாளமா அவங்களுக்கு நம்ம சொல்லலாம். ஸோ இவங்களுடைய கேரக்டர்ல எதை மாத்திக்கணும் அப்படின்னா, கோவம் வந்தா காலியாயிடுவாங்க ஆணா இருக்கும் பெண்ணா இருக்கும் பட்சத்தில். ஆணா இருக்கும் பட்சத்துல பார்த்தீங்க அப்படின்னா கோவம் வந்து தன் நிலை புரியவே புரியாது. அதுக்கப்புறம் தான் உட்காந்து யோசிப்பாங்க. ஸோ அந்த முன் முன்னாடி வரக்கூடிய கோவத்தினால இவங்களுடைய எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து தவறான முடிவுகளாயிடும். ஸோ எப்பயுமே வந்து கோவத்துல நீங்க எந்த முடிவும் எடுக்காதீங்கன்றதை வேணா அவங்களுக்கு நம்ம சொல்லலாம். ஸோ எதுலையுமே தாமரையிலே தலையிலான அன்பு இருந்தால் பெட்டரா இருக்கும். துளாராசிக்காரங்கிட்ட என்னன்னா அளவு கடந்த காதலும் வைப்பாங்க, அளவு கடந்த சந்தேகத்தையும் விதைக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. அவங்க பார்ட்னர் யார்கிட்ட பேசினா முடிஞ்சு ஜோலி. ஆக்சுவலி இவங்க பேசலாம், தப்பு கிடையாது. பட் ஆனால் அவங்க பார்ட்னர் யார்கிட்ட பேசுறாங்க அப்படின்னா இவங்களால ஏற்றுக்கவே முடியாது. அந்த பொசசிவ் ஃபீல் ஜாஸ்தியாக இருக்கும் உங்ககிட்ட. ஸோ இதெல்லாம் அவங்க கொஞ்சம் இது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத ஒரு பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய குழந்தைகளை பற்றின சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. எப்பவுமே துளாராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பற்றின சிந்தனை இருக்கும். இவங்களுக்கு எப்பவுமே பணம் பொருளாதாரத்தில் தடை இருக்கவே இருக்காது, வந்துட்டு இருக்கும். பட் தேவைக்கு முன்னாடி, அதாவது வருமானத்துக்கு முன்னாடியே செலவு காத்துட்டு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த நிலையில நிறைய சிக்கல் அனுபவிக்கிறவங்களும் இவங்க தான். ஆனா நல்ல ஒரு லவபிள் கப்பிள்ஸ்லாம் இருக்கிறது யாரா இருப்பாங்க அப்படின்னா துலாத்துல இருக்கவங்க இருப்பாங்க. பொதுவாக துளாராசி எடுத்துட்டோம் அப்படின்னா சரராசி, எப்பயுமே டக்கு டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துகிட்டே இருப்பாங்க. முடிவு மாத்துறதுக்கும் சரி, முடிவுகள் எடுக்கிறதும் சரி வேகமா எடுப்பாங்க. பட் அவங்களுக்கு அந்த வேகமான முடிவு சில நேரங்களில் பாதங்களை தந்துடலாம். ஸோ அவங்க எடுக்கக்கூடிய முடிவுல மட்டும் கொஞ்சம் பார்த்து முடிவு எடுத்தாங்கன்னா பெட்டரா இருக்கும்.
மேம், இப்ப துலாம் ராசிக்காரங்களுக்கான குணாதிசயங்கள் சொன்னீங்க. அடுத்ததா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் மேம்?
விருச்சிக ராசி எடுத்துட்டோம்னா காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம் சொல்லக்கூடியது விருச்சிக ராசி. ஸோ இங்க வந்து செவ்வாய் தான் அதிபதியா இருக்கு, சந்திரன் நீச்சமாகக்கூடிய இடம். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கேரக்டர்னு ஒரு தனித்துவமான கேரக்டர் இருக்கும்ல, இந்த செவ்வாய் அப்படிங்கும்போது கோவம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்குன்றது இவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ இவங்க ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆட்கள், உண்மையாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க, பஞ்சுவாலிட்டிக்கு பரமசிவம்னு சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் யாருன்னா நம்ம விருட்சத்துல பிறந்தவங்க தான். ஸோ ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு வேகமாக இருக்கணும் அப்படிங்கிறப்போ கொஞ்சம் ஆக்டிவிட்டிலாம் நல்லா பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். உடலுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னுடைய அழகுன்றதை தாண்டி தன்னோட உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த ரத்தம் கம்மியாகிறது இந்த பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு விருட்சத்துல இருக்கவங்களுக்கு இருக்கும். முன்கோவம் ஜாஸ்தி வரும், நியாயமா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்க, உண்மையா இருப்பாங்க. ஆனா எங்களை கண்டாலே பல பேருக்கு பிடிக்காது. என்ன காரணம் அதான், என்னன்னா அந்த உண்மையா இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, நீ இப்படி இருக்கேன்னா நானும் அப்படி இருக்கணுமா? இப்போ ஒரு வீட்டில் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆஃபீஸில் வந்து கூட இருக்கவர் வந்து ஸ்ட்ரைட், இப்போ அந்த விருச்சிக ராசியில் ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அந்த பையன் கரெக்டாக ஆன் டைமுக்கு வந்துடுறான். கூட இருக்க ஃப்ரெண்டு கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் லேட்டாக வரும். உன்னை யாரா வர சொன்னது, நீ ஆன் டைமுக்கு வந்து என்ன பண்ண போற, உன்னால எனக்கு பேச்சு வாங்குறேன். ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து அந்த தனித்துவமாக கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆன் டைம்னா ஆன் டைம், கரெக்டாக இந்த டைமுக்கு இந்த டைம்னா இந்த வேலையை பார்த்துடணும்னா ஆன் டைமுக்கு பண்ணக்கூடிய தன்மைகள் எல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா விருட்சத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். ஸோ இவங்களுடைய சிம்பிளே பார்த்தீங்க அப்படின்னா தேலினுடைய சின்னம் இருக்கும். வார்த்தைகளால் சில பேர் வந்து என்னென்னா மனசில் ஒன்றும் வச்சுக்க தெரியாதுங்க. நான் படப்படன்னு பேசுவேங்க, ஆனால் என் மனசுல ஒன்றும் இருக்காது. சில பேர் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் யாருன்னா உண்மையாக இருக்கேன்ற அந்த ஒரு நிலையில படபடன்னு பேசிடுவாங்க. கோவம் வந்துச்சுன்னா காய்ச்சி பூச்சி காய்ச்சி பூச்சி கத்தி முடிச்சுட்டு அப்புறமா தான் ரைட் என்ன பேசினேன் அப்படின்றது மாதிரி நிதானத்துக்கு வருவாங்க. அடிச்சுட்டு பேசுகிற ஆட்கள் இவங்களா தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பிரச்சனைன்னு கேட்க மாட்டாங்க, அடிச்சுட்டு தான் அடுத்து என்ன பிரச்சனைன்றதே தெரிய வரும். அந்த மாதிரி நபர்கள்லாம் யாரா இருப்பாங்க அப்படின்னா நம்ம விருட்சத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. நிறைய பேருக்கு அந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப பெரிய இஷ்யூவாக இருக்கும். அது மட்டும் பார்த்து எடுக்கணும். தன்னுடைய குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது தனக்கு பிடிச்ச வாழ்க்கை நிறைய விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா இவங்களுடைய பார்ட்னர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இஷ்யூஸ் வரும். இவங்களுக்கும் அவங்களுக்குமான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் நிறைய உண்டு. டோட்டலாக ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி நட வழிநடத்தக்கூடிய ஆள் தான் viruchigam. அப்படியே ஆப்போசிட்டாக ரியா மந்தமாக எதுவுமே ஆன் டைமுக்கு கிடையவே கிடையாது. ஆப்போசிட்டாக ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு பார்ட்னர் கிடப்பாங்க. எப்படி இருக்கும்?
எந்த அளவுல ஒத்து போகும்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த நிலைகளை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்றதுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இவங்களும் வேகமான ஆளு, துடிப்பான ஆளு, அதே மாதிரி வேகம் துடிப்பு ஆள் மாட்டினாலும் பிரச்சனை. ஸோ இங்கே யார் அட்ஜஸ்ட் பண்றது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். இந்த மாதிரியான ஒரு காம்ப்ளிகேட்டட் வந்து விருச்சிகத்துக்கு இருக்கிறத பார்க்க முடியுது.
மேம், இப்ப வந்து நீங்க குடும்பம் அப்படின்னு சொல்லி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொன்னீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுடைய காதல், கல்யாண வாழ்க்கைலாம் எப்படி இருக்கும் மேம்?
பொதுவாக விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்குமே என்னன்னா, விருப்ப திருமணமா எடுத்துட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஓகே. இல்லை அப்படின்னா வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்றப்போ அது ரொம்ப பிரச்சனைக்குரியதாக இருக்கு. இதில் பொதுவாக வந்து இந்த திருமணம் சம்மந்தப்படும் போது இந்த ஆண் பெண் இது ரிலேட்டடாக எடுத்துட்டோம் அப்படின்னா எங்களுக்குலாம் செவ்வாயினுடைய வீடு, அது செவ்வாய் அதிபதியாக இருக்கக்கூடியது, அது சந்திரன் நீச்சம். ரொம்ப வந்து மனம் பிடிக்கணும். மனம் பிடிக்காம ஒரு விஷயம் செஞ்சுட்டா அது எக்ஸ்ட்ரீமாக போகக்கூடிய தன்மை. ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்துக்குலாம் கொடுக்குறது, திருமண வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதெல்லாம் யாருக்கு இருக்குன்னா விருட்சத்துல இருக்கு. ஏன்னா இவங்க ஒரு ஒரு டைப் ஆஃப் மைண்ட் செட்டில் இருப்பாங்க.
ம்.
ஸோ அதனால இந்த பிரச்சனை இருக்குது. நிறைய பேருக்கு அம்மானால பிரச்சனைன்னு வாங்களே, எனக்கு என் அம்மாவோட பாசம் கிடைக்கல, இந்த மாதிரி நிலைகள் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீமான ஒரு ஹையஸ்ட் சூப்பரான லைஃப் வாழ்றவங்களும் இவங்க தான். பல பேருக்கு வந்து ஏணி படிக்கட்டா இருக்கிறவங்களும் இவங்க தான். நிறைய பேரோட லைஃப்ல வந்து முன்னு முன்மாதிரியாகவும் இருப்பாங்க. சில நேரங்கள் என்னன்னா, அந்த வீம்பு பிடிசாதனம் கோவம்ன்றதுல இவங்க செ- எப்பவுமே நல்ல விஷயங்களை ஆயிரம் செய்வோம் இல்லையா, அந்த கெட்ட விஷயங்கள் ரெண்டு செஞ்சாலும் அந்த கெட்ட விஷயம் மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியல. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலை யாருக்கு இருக்கும் அப்படின்னா விருட்சத்துல இருக்கவங்களுக்கு. நல்லது எவ்வளவோ செய்வாங்க, அதுல ஒரு வார்த்தை வந்து வெளியில தெரியவே தெரியாது, கெட்டது மட்டும் முன்னாடி தெரியும். நிறைய பேருக்கு அந்த காதல் அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்பி ஏமாந்து போய், அஹ் இந்த பையனை நம்பினேன், நான் என் லைஃப் இப்படி ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கல. எங்களை நேர அஞ்சாம் இடம் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் உச்சமடையக்கூடியது. ஸோ நம்பி ஏமாறக்கூடியது, தன்னவே இழக்க ஒரு எக்ஸ்ட்ரீமாக போய் தன்னை இழக்கிறது, சூசைட் தாட் வர்றது, இதெல்லாம் எக்ஸ்ட்ரீமாக இருக்கிறது யாருக்குன்னா நம்ம விருச்சிகத்துல இருக்கவங்களுக்கு இருக்கும்.
கண்டிப்பா மேம். இப்ப இந்த விருச்சிக ராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில நீங்க இந்த ஒரு குவாலிட்டியை மட்டும் நீங்க உங்க வாழ்க்கையில இருந்து எடுத்துருங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும் அப்படின்னா அது என்ன விஷயம் மேம்?
ஒரு இதுல எக்ஸ்ட்ரா இதுக்கு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் இதில் ஆட் பண்ண விரும்புறேன். என்னன்னா, இருக்கிறதுலே குழந்தை மு- உள்ளம் கொண்டவங்க யார் அப்படின்னா விருட்சத்துல இருக்கவங்க. எ- ஒரு குழந்தைக்கு என்ன தெரியும்? நல்லது கெட்டது தெரியாது, எல்லாத்தையும் நம்பும். இந்த மாதிரி நம்பி ஏமாறக்கூடிய ஆட்களாகவும் இருக்காங்க. இன்னொன்று வந்து ஒரு வீட்டில் ஒரு அஞ்சு- பத்து வயசு குழந்தை இருந்தால் அதை கேர் பண்ணணும் அவசியம் இல்லை. மூணு வயசு குழந்தை நம்ம கேர் பண்ணுவோம் இல்லையா? ஒரு விஷயம் தெரியாத வரைக்கும் தான் பிரச்சனை. தெரிஞ்சுட்டாங்கன்னா அவங்க அவங்கள மா மாற்றிப்பாங்க. பட் அந்த குறிப்பிட்ட கால இடைவெளி வந்து இவங்க ரொம்ப லோன்லியா எல்லாத்தையும் நம்புறதுக்கான சூழ்நிலை அவங்களுக்கான ஒரு இன்ட்ரோவர்ட் எக்ஸ்ட்ரோவர்ட்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப அந்த தனிமையில பேச தெரியாம, இவங்களுக்கு திறமைகள் இருந்தா கூட அதுக்கான பேச்சு பேசி அந்த இடத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கிக்கணுன்றதுல சில பேர் தயக்கம் காட்டுவாங்க. இதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா மீடியால பெரிய அளவில் சாதிக்கிறதெல்லாம் இவங்க தான். ஸோ ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்துட்டு அவங்களுக்கான திறமையை வந்து பேசி கேட்டு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்க தெரியாது. ஸோ இதெல்லாம் அவங்களுடைய பார்த்துக்க வேண்டிய விஷயம்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
ஸோ இவங்க வீடு பக்கத்துல கூட இவங்களுக்கும் ஏரி, ஒரு குளம், குட்டை, குன்று பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு இப்போ நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு மலை, எப்படி முருகன் இருக்க இடத்துலலாம் கு- குன்று இருக்கும் இடமெல்லாம் நிச்சயமா குன்று இருக்கும் இடமெல்லாம் குணம் குமரன் இருப்பான்னு சொல்றது மாதிரி இந்த முருகன் கோயில் இருக்கும்.
குன்றிருக்கும் இடத்தில் எல்லாம் குமரன் இருப்பான்.
இதெல்லாம் இவங்களுடைய அடையாளமா எடுத்துக்கலாம்.
ஸோ ஏதோ ஒரு ஏரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் ஒரு அடையாளம்னு வச்சுக்கோங்க. பக்கத்துல ஜிம் கண்டிப்பா இருக்குங்க. இவங்க விருச்சிக ராசியில பிறக்கிறவங்க வீட்டு பக்கத்துல போறீங்க அப்படின்னா ஒரு ஜிம் இருக்கும். அதே மாதிரி வந்து மெக்கானிக் ஷாப் இது இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். இவங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபிட்னஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்ப ஆப்போசிட், அதாவது ரொம்ப வந்துட்டு நான் ஃபிட்னஸ்க்காக பண்றேன், ஓடுறேன். சில பேர் ஸ்போர்ட்ஸ்ல நல்ல ட்ரைனராக இருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. அது ஒரு ஒரு பாதி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தன்னுடைய உடலை ரொம்ப பாதுகாக்கிறதுக்கான விஷயங்கள் எடுத்துக்கிறது இது மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்கிற ஒரு தன்மைகளை நம்ம ஒரு அடையாளமா எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
இவங்களோட மைனஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்க எதை பா எதை சரி பண்ணணும் எது பண்ணக்கூடாது அப்படின்னா, இவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்காங்க, இவங்க உண்மையா இருக்காங்க, நேர்மையா இருக்காங்க. இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீ புரிஞ்சுக்கலன்னா போயிட்டே இரு அப்படிங்கிறதுல டக்குன்னு முடிவு எடுப்பாங்க. ஸோ அந்த முடிவு எடுக்கிறதுக்கு இவங்க கொஞ்சம் காலதாமதம் எடுத்து அவங்களோட முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. இன்னொன்று, நான் உன் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னா நீயும் அதே மாதிரி இருக்கணுன்றது தப்பு இல்லையா? ஒரு நம்ம கையில் இருக்கக்கூடிய விரல்கள்ல அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இல்லை. ஸோ இது மாதிரி இவங்களுக்கான குவாலிட்டி ஆஃப் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்கன்னா இதை எல்லாட்டையும் திணிக்கக்கூடாது.
கண்டிப்பா.
அந்த திணிக்காம இருந்தாங்கனாலும் இவங்களோட லைஃப் ரொம்ப சேஃபாக நல்லாயிருக்கும்.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு spoon.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.